என் பேர் தீபிகா. அசோகா ஸ்கூலில் நான் படிக்கிறேன். எனக்கு என்ன கொஸ்டின்னா, ஆக்சுவலாக நம்ம உடம்புல நிறைய இடத்துல நிறைய சக்கரம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதில் பொட்டு வைக்கிற இடத்துலையும் ஒரு சக்கரம் இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் வந்து பொட்டு வைக்க சொல்கிறாங்க. ஆனால் இஸ்லாமியர்கள் ஏன் பொட்டு வைக்க மாட்றாங்க?
சகோதரி தீபிகா வந்து என்ன கேட்குறாங்கன்னா, உடம்புல பல சக்கரங்கள் இருக்கிறது, அந்த அடிப்படையில் தான் நாங்கள் பொட்டு வைக்கிறோம், முஸ்லீம்கள் ஏன் பொட்டு வைப்பது இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. இந்த பொட்டு வைக்கிறது, திருநீர் பூசுவது, கோலம் போடுவது, தாலி கட்டுவது, அதே போல் மஞ்ச விஷயங்கள், மங்களகரமான விஷயங்கள் அதை செய்வது, வேப்ப மரம் அதை வணங்குவது, துளசி அப்படியான அதை வணங்குவது, இப்படின்னு சொல்லி நிறைய நம்பிக்கைகள் இந்து சமயத்தில் இருக்கிறது. அது இந்து சமயத்தினுடைய ஒரு நம்பிக்கை, அதை நம்ம குறை சொல்ல முடியாது. அது உங்கள் நம்பிக்கை, அது நீங்கள் உங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு பொட்டு வைக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் காரணம் சொல்கிறீங்க. ஆனால் நாங்கள் வந்து இந்த பொட்டை நாங்கள் ஏன் வைக்கிறது இல்லைன்னு கேட்டால், அது எங்கள் நம்பிக்கைக்குரிய விஷயம் எங்களுக்கு கிடையாது. முஸ்லீம்கள் நாங்கள் பொட்டு வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் நம்புகிற ஒரு விஷயத்தை நீங்கள் வைக்கலாம். இப்போ நாம் முஸ்லீம் வந்து தாடி வைக்கிறோம், நீங்கள் ஏன் தாடி வைக்கலன்னு நான் கேட்க முடியாதுல்ல. என்ன, முஸ்லீம்கள் அஞ்சு வேளை தொலை போகிறோம், நீங்கள் ஏன் தொலை மாட்டேங்கிறீங்க நான் கேட்க முடியாதுல்ல. அதே மாதிரி தான் அது உங்கள் நம்பிக்கை, உங்கள் நம்பிக்கை சார்ந்த விஷயம், அதுக்கு ஒரு காரணங்களை நீங்கள் வச்சிருக்கிறீங்க. நாங்கள் அது மாதிரியான நம்பிக்கைக்குரிய விஷயத்தை நாங்கள் என்ன செய்யறதில்ல, நம்புறது இல்லை. பொட்டு வைக்கிறது என்பது அது உங்கள் மதத்தினுடைய வழிபா வழிபாடாக இருக்கிறது. நாங்கள் இறைவனை வணங்குறதா இருந்தால் தொழணும், நோன்பு வைக்கணும், ஜக்காத்து கொடுக்கணும், ஏழைகளுக்கு உதவணும், தர்மம் செய்யணும், அது மாதிரியான விஷயங்கள் மூலமாகத்தான் இறைவனை அணுக முடியும். அது மாதிரியான விஷயங்களை நாங்கள் நம்புகிறோம். அதனால இது நம்பிக்கை சார்ந்த விஷயம். உங்க நம்பிக்கை என்பது உங்க நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருக்கிறது. அது எங்க நம்பிக்கைக்கு என்ன செய்யாது, கட்டுப்படுத்தாது என்பதுதான் அதுக்குரிய பதில்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.